vj Siddhu இப்போ டிராகன் படத்தோட வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டிராகன் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அஸ்வத் மாரிமுத்து அவர்களுடைய இயக்கம் அப்படிங்கிறதுனாலையும் பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய நடிப்பு அப்படிங்கிறதுனாலையும் ட்ரைலர், டீசர் அப்படின்னு பல விமர்சனங்கள் பெற்றிருந்தாலும் இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில இப்போ மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த திரைப்படம் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டுமே வந்துட்டு இருக்கு. vj Siddhu அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறதுனால தியேட்டர்ல ரசிகர்களோட எடுத்துக்கிட்ட போட்டோவை இப்போ எமோஷனலா ஷேர் பண்ணியிருக்காரு. எனக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்ததுக்கு நன்றி, இது எல்லாமே நீங்க இருந்ததுனாலதான், நீங்க இல்லாம இது எதுவுமே இல்லை அப்படின்னு vj Siddhu ரொம்பவே எமோஷனலா ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி பல படங்கள் நடித்திருந்தாலும் அவர் எதிர்பார்த்த வெற்றியை தராத திரைப்படங்களாவே அவருக்கு அமைஞ்சது. இந்த டிராகன் திரைப்படம் அவருடைய சக்சஸுக்கு வழிவகுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டிராகன் திரைப்படத்தை பத்தி விமர்சனங்கள் நிறையவே வந்துட்டு இருக்கு. எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸா இருக்கிறதுனால இப்போ அந்த படக்குழு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். டிராகன் திரைப்படம் தனுஷ் அவர்களுடைய நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் திரைப்படத்தையே மிஞ்சிருக்கு. வசூல்லையும் நல்ல அளவு வசூல் பெற்றிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு.